அஸ்தினாபுரம் பகுதி தலைமை தமிழக வெற்றி கழகம் சார்பில் தலைவர் விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தான முகாம். 100க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் இரத்த தானம் வழங்கினர். சென்னை குரோம்பேட்டை அஸ்தினாபுரம் பகுதி தமிழக வெற்றி கழக தலைமை சார்பில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு அஸ்தினாபுரம் பகுதி தலைவர் வெங்கடேசன், செயலாளர் வீரன் தமிழ்ச்செல்வன், துணை செயலாளர் ரஞ்சித்குமார், பல்லாவரம் தொகுதி பிரேம்ராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் இரத்த தான முகாம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொருளாளர் தாம்பரம் விஜய் தியாகு மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு ராஜகுமாரன் கலந்து கொண்டு இரத்த தான முகாம் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இரத்த தானம் அளிக்க வருபவர்களிடம் உடலின் சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம், இரத்த பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொண்டு இரத்த தானம் அளிக்க அனுமதிக்கப்பட்டனர். இந்த முகாமில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தவெக தொண்டர்கள், இளைஞர்கள், பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆர்வத்துடன் வந்து இரத்த தானம் செய்தனர். இதில் தமிழக வெற்றி கழகத்தின் அஸ்தினாபுரம் பகுதி நிர்வாகிகள் கார்த்திக், தனுஷ், சந்துரு, பிரபா, பிரவீன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேடம், இதை நம்பாதீங்க மேடம், ஆக்ஷன் மேடம் மொத்தம்.